Thangapandi நம்ம வீடியோ பார்த்து நம்மளை ஃபோன் பண்ணதில், சரி பழசை மறக்கலை தம்பி, நல்லா இருக்கட்டும் மாப்பிள்ளை, நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நான் வாழ்த்துறேன். வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியிலேருந்து Koomapatti thangapandi மாப்பிள்ளை வந்து கூப்பிட்டுருந்தாரு. என்ன மாமா வீடியோ இப்படி போட்டீங்க அப்படின்னு. இல்லை மாப்பிள்ளை, நான் உங்களுக்கு கூப்பிட்டேன், வாழ்த்துறதுக்காண்டி கூப்பிட்டேன், வேறு ஒன்றுத்துக்காண்டி கூப்பிடல, வாழ்த்துறதுக்காண்டி கூப்பிட்டேன். நீங்கள் எடுக்க மாட்டேன்ட்டீங்க. அதனால் சரி நீயும் பழசை மறந்துட்டியாக்குன்னு நினச்சி தான் கூப்பிட்டேன் மாப்பிள்ளை. தங்கப்பாண்டி அதுக்கு என்ன சொன்னாப்புலன்னா, மாமா நான் ஷூட்டிங்கில் இருந்தேன், அதனால் வந்து ஃபோனை எடுக்க முடியல மாமா அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீ வந்து பலபடியும் நீ கூப்பிடுவேன்னு எனக்கு தெரியாது. நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். நீ நல்லா இருக்க நல்லா இருக்காதே, நாலு பேர்த்துக்கு நீ பெரிய ஆளாகிட்டேன்னா கொஞ்சம் நாலு பேர்த்துக்கு பெரிய ஆளாகத்தான் இருக்க. நான் ஆண்டவனை கும்பிட்டுக்கிறேன். நீ மேலும் மேலும் பெரிய ஆளாகணும்னு நான் என்னை படைச்ச இறைவனை நான் கும்பிட்டுக்கிறேன். நீ வாரவங்களுக்கு கொஞ்சம் உனக்கு தெரிஞ்சவங்க யாருக்காச்சும் உனக்கு வாய்ப்பு கிடைக்கும்போது அவங்களையும் கை தூக்கி விடணும். அதுக்கு வந்து நான் பாராட்டுவேன் எப்பயுமே. ஏன்னா நாங்களாம் வாழ்ந்து வந்து உக்காந்துருக்கோம். ஆமாம், நீங்கள்லாம் இப்போ வந்துக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் வந்து வாழ்த்துத்தான் சொல்லுவோம். வாழ்த்து தான் நான் என்னால் வாய் வரும். நீங்கள் எப்படியும் பெரிய ஆளாகணும், பாவம் இவங்கெல்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க, நம்ம கூட இருந்தவங்களே ரொம்ப சிரமப்படுறாங்க, அவங்களும் பெரிய ஆளாகணும் அப்படின்னு இன்ன வரைக்கும் நான் கடவுளை கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் தங்கப்பாண்டியை. இப்போ எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷம்னா, தங்கப்பாண்டி நம்ம வீடியோ பார்த்து நம்மளை ஃபோன் பண்ணதில், சரி பழசை மறக்கலை தம்பி, நல்லா இருக்கட்டும் மாப்பிள்ளை, நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நான் வாழ்த்துறேன். இன்னும் இன்னும் பெரிய ஆளாகணும், இன்னும் பெரிய நடிகராக ஆகணும். ஏன்னா நீ நல்லா <laughs> நேரில் பார்த்தாலும் அழகாக இருப்ப. பெரிய பெரிய நடிகர் ஆகணும்னு நினச்சி நான் வாழ்த்துறேன். நான் கும்பிட்ற இறைவன் உனக்கு துணையாக இருப்பேன் தங்கப்பாண்டி. ஆமாம், மாமா ஃபோன் அடித்தோடனே இன்னி நான் ஃபோன் அடிக்க மாட்டேன். காரணம் என்னென்னா, நீ ஷூட்டிங்கில் இருப்ப, நீ சப்போஸ் ஃபோன் எடுக்கலை அப்படின்னோடனே நான் தப்பாக நினச்சிக்கிற கூடாதுங்கிறக்காண்டி நான் உங்ககிட்ட நான் சாரி கேட்டுக்கிறேன், மன்னிப்பு கேட்டுக்கிறேன். <laughs> ஏன்னா மன்னிக்க தெரிஞ்சவன் மனிதன், மன்னிப்பு கேட்குறவன் பெரிய மனிதன். நான் நாலு பேர்த்துக்கு கை தூக்கி விடியா, நீ போகிறது முக்கியம் கிடையாது, உனக்கு தெரிஞ்ச ஆளுகளுக்கு கை தூக்கி விடணும்னு நான் ஆசைப்படுறேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் மீண்டும் நீங்கள் நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலிருந்து.